கருப்பு எள்ளுனுடைய பலன்களும் ஒரு பாரம்பரிய உருண்டையும். கருப்பு எள்ளில் நமக்கு பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால ஹை ப்ரெஷர் கண்ட்ரோல்குள்ளே வரும். அதுபோல் கால்சியம் நிறையா இருக்கிறதால வளரும் குழந்தைகள்லேருந்து வயதானவங்க வரையிலுமே அந்த எலும்பு பலகீனமாகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அயன் சத்து நிறையா இருக்கிறதால பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே, மெனோபாஸான பெண்களுக்கு கூட இது ஒரு அருமருந்து. இரத்த சோகை வராமல் பார்க்கும். அதோட இதில் சீசமின்கிற மூலக்கூறு இருக்கிறதால புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது புற்றுநோய் வந்தவங்களுக்கு. அதுபோல் புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்கக்கூடிய பண்பும் இருக்கிறதா ஒரு ஆராய்ச்சி இப்போ சொல்லுது. அப்போ இதை கூட நான் எப்படி பார்க்குறேன்னா, சனி பகவானுக்கு உகந்தது இந்த எள்ளு. அப்போ தினசரி கர்மாவை டே டு டே தர்றவரும் சனி. இந்த ஆன்மீக பூமியில் நமக்குமே எள்ளு நம்ம வந்து விளைய வைக்கிறோம். நாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும்னு சொல்லி இப்போ எல்லா தரப்பு மருத்துவர்களுமே நமக்கு சொல்கிறாங்க. பிறந்ததுலேருந்து எள்ளை எடுத்துக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. அதே போல் இறந்தவங்களுக்குமே நம்ம எள்ளும் தண்ணி இறைக்கிறதுன்னு இந்த எள்ளை பயன்படுத்துகிறோம். இவ்வளோ எந்தெந்த விதத்தில் சேர்த்துக்கணுமோ அந்தந்த விதத்தில் கணக்காக சேர்த்துக்கணும். ஒரு நாளைக்கு டெய்லி எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் எடுக்கலாம். இந்த பருவகால நோய்கள் வரக்கூடிய அந்த வெதர் வந்து புரட்டாசி, மார்கழி இது போல் சமயங்களில் பருவகால நோய்கள், சளி அது இது நம்மளை ஈஸியாக தொத்தும். அதுக்கெல்லாமே இது ஒரு எதிர்ப்பு சக்தி கொண்டது இந்த எள்ளு. சம்மர் காலங்களில் கொஞ்சம் குளிர்ச்சியான உடம்புக்காரங்க நீங்கள் எள்ளு எடுத்துக்கலாம். ஹீட் உடம்புக்காரங்க சம்மர் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சட்னியில் அது இதில் கொஞ்சமாக நீங்கள் வறுத்து அதை அரைச்சி சாப்பிட்லாம். வாங்க, இந்த பாரம்பரிய எள்ளு உருண்டை உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு டம்ளர் கருப்பு எள்ளு எடுத்திருக்கோம். ஒரு 20% ஃப்ளேமில் நல்லா தொடர்ந்து பெரட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா 3லேருந்து 3.5 நிமிஷத்தில் படபடன்னு சவுண்டு வரும். வரலன்னாலும் நீங்கள் எடுத்து புகை வந்தோன்னே கொட்டிடுங்க. அரை பங்கு பச்சரிசி மாவு, இதை நல்லா தண்ணியை தெளித்து புட்டு மாவு போல் முதல்ல கைகள் விரல்களால் அப்படி கலந்து விட்டு உதிர் உதிராக கொண்டு வந்துருங்க. இது வந்து நான் இது போல் ஒரு புட்டு மேக்கர் இருக்குது, அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படியும் வச்சுக்கலாம், நீங்கள் இட்லி தட்டுலையும் வச்சுக்கலாம். பதம் இது போல் உதிர்த்து விட்டால் உதிர்றது போல் இந்த புட்டு மேக்கரில் இப்படி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த உருண்டைக்கு புட்டு செய்கிறது கம்மியானா இது போல் செஞ்சுக்கலான்னு வைங்களேன். இதை வந்து குக்கரோட அந்த ஹோல் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இது வழியாக ஸ்டீம் வரும். அப்போ அந்த மாவு வந்து சாப்பிட்றதுக்கு தகுந்ததானது வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இது போல் வந்ததுன்னா அந்த புட்டு மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். புட்டுமே நீங்கள் இதே போல் செய்துக்கலாம். இப்போ நம்ம அந்த பச்சரிசி மாவு ஸ்டீம் பண்ண அரிசி மாவை எடுத்து அப்படியே நல்லா கலந்து கொடுக்குறோம். அது நல்லா ஆறி வரட்டும். இது போல் இருக்குது.
இப்போ அந்த எள்ளு ஆறிருச்சு. இதை மிக்சி ஜாரில் போடுறோம். முள் அளவுக்கு போடுங்க. நல்லா அரைச்சோன்னா வாசம் வருது. இந்த கன்சிஸ்டன்சி, அதாவது கொஞ்சம் அரையும் குறையுமா அரைச்சப்ப முக்கால் பங்கு நசுக்குன வெல்லம் போடுறேன். நீங்கள் இதெல்லாமே எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி 2-3 தடவை அரைச்சிக்குங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கலந்துக்கிறேன். இது போல் நல்லா உங்களுக்கு எண்ணெய் வெளியே வர்ற அளவுக்கு இப்படி அரைச்சிருங்க. இப்போ அந்த உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவு, அதோட கலந்து கொடுங்க. கொஞ்சம் நீங்கள் அரிசி மாவில் தண்ணி கொஞ்சம் கூட தெளித்து நீங்கள் வேக்காடு வேக வச்சிங்கன்னா இது போல் கட்டி தட்டும். இந்த கட்டிகளை எடுத்துருங்க. ஆனால் இது ஒரு பெரிய அஜீரண கோளாறெல்லாம் உண்டு பண்ணாது, பயப்பட வேண்டாம். இப்போ தேவையான அளவுகள் உருண்டைகளாக பிடிச்சிக்கிறோம். இது அரிசி மாவு சேர்த்துருந்தாலுமே 10 நாள் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெடாது. பச்சரிசி மாவு ஹீட்டு கிடையாது, ஏன்னா நம்ம இன்னொரு முறை வேக வச்சதால். பாரம்பரிய இந்த உருண்டையை உங்கள் குடும்பத்தாருக்கு செய்து கொடுங்க.